அம்மாவை வணங்காது உயர்வில்லையே, அம்மா என்றழைக்காது உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காது உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அபிராமி சிவகாமி கருமாரி மகமாயி திருக்கோயில் தெய்வங்கள் நீதானம்மா. அன்னைக்கு அன்றாடம் அபிஷேகம் அலங்காரம் புரிகின்ற சிறு தொண்டன் நான் தானம்மா. பொருளோடு புகழ் வேண்டும் மகனல்ல தாயே உன்.
ஹாய், வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
சுகமாக இருக்கிறீங்களா? ஓகே, இன்றைய நாளில் மிக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இன்றைக்கு என்ன விசேஷம் அம்மாவுக்கு?
பிறந்த நாள்.
பிறந்த நாள். எத்தனையாவது பிறந்த நாள்?
பிறக்கின்ற
73. 73வது பிறந்த நாள். ஆனால் அப்படி தெரியலையே. ஆ? என்ன சொல்றீங்க? ஒரு 55 வயசுன்னு சொல்லலாம் போல இருக்கு. ஆ, இளமையாக இருக்கிறீங்க, ஹாப்பியாக இருக்கிறீங்க. இன்றைய நாளில் மிக்க சந்தோஷமாக இருக்கிறீங்க. சரி, இன்றைக்கு 73வது பிறந்த நாள், அப்படிதான்? 73வது ஆரம்பமா ஆரம்பிக்குது என்ன? 72வது பிறந்த நாளில் இறுதி கட்டமும் 73வது பிறந்த நாளில் ஆரம்ப நாளையும் இன்றைக்கு சிறப்பாக தன்னுடைய பேர பிள்ளைகள், பிள்ளைகள், கூட்ட பிள்ளைகள், மருமக்களுடன் வந்து சிறப்பாக வந்து எங்களுடைய அம்மா, என்ன பேர் அம்மாவுக்கு?
அன்னை மேரி.
அன்னை மேரி, அழகான பேர். அம்மாவை விட ஒரு அழகான பேர் அன்னை மேரி. இந்த பேர் யார் வச்சவங்க?
அம்மா.
அம்மா. சரி, ஓகே. அன்னை மேரி அம்மாவுக்கு வந்து இன்றைய பிறந்த நாளை வந்து கொண்டாடும் நிமித்தம் ஒரு புதுக்குடியிருப்பு நைல்ஸ் சர்ப்ரைஸ்லேருந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். ஓகே, கட்டாயம் மூன்று பேரை தான் நீங்கள் சொல்லலாம், யார் இந்த கிஃப்ட்டுகளை அனுப்பியிருப்பாங்க என்று சொல்லி சொல்லணும், சரிதானே? ஏன்னா அன்னமேரி அம்மாவுக்கு வந்து விஷ் you happy birthday அம்மான்னு சொல்லி இந்த கிஃப்ட் தந்திருக்கிறாங்க. சரி, ஓகே, நல்லா இருக்குதா? நல்லா இருக்கு, என்ன? சரி, இப்போ சொல்லுங்க. சரி, யார் இந்த மாதிரி கிஃப்ட்டை அனுப்பியிருப்பாங்க?
போனே.
கோணேஸ்வரன் சுவர்ணா. வேறு
அல்லது
பிறவு எங்கே இருக்கிறாங்க? கோணேஸ்வரன் சுவர்ணா என்றதை யாருன்னு எனக்கு சொன்னீங்களா?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா இருக்க யாராகல அவங்க?
மகனும் மருமகளும்.
மகனும் மருமகளும். கோணேஸ்வரன் சுவர்ணா.
சுவர்ணா.
Right, okay. மற்ற இன்னொரு பேர் சொன்னீங்க.
பிரபு.
பிறவு அவங்க யார்?
அவர் தம்பி
சிநேதப்படி. ரைட், ஓகே, அங்கே தான் இருக்கிறாங்க. சரி, ஓகே, இந்த மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. பார்ப்போம், இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. சரிதானே? ஆனால் நான் அவரென்று சொல்லல. சரிதானே? இன்னும் கெஸ் பண்ணுங்க யார் இப்படி செய்திருப்பாங்க. உங்களுக்கு நிறைய ஒரு ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் தந்திருக்கிறாங்க. இதை சாப்பிட்டு ஆரோக்கியமாக நல்லா கதைக்கணும் என்று சொல்லி தந்திருக்கிறாங்க. நல்லா கதைப்பீங்கன்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. சரிதானே? நிறைய ஒரு பழ வகைகள் கூட ஒன்று தந்திருக்கிறாங்க. சரி, பார்க்கலாம், இன்னும் இருக்குது. ஆனால் பக்கத்தில் ஒரு ஆள் நிற்கிறார். பார்த்தீங்களா, அம்மா என்ன சொல்லையில் வெளிநாட்டில் இருக்கிறவங்கள மட்டும் சொல்லியிருக்கிறாங்களேன்னு சொல்லி அவற்றை முகத்தில் ஒரு வாட்டம். சரிதானே? சரி, பார்க்கலாம். ஏன் அவரை நீங்கள் சொல்லலையேன்னு கட்டாயம் நீங்கள் எனக்கு சொல்லணும். இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. இது உங்களோட பேர பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து நீங்கள் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கேக்கை கொஞ்சம் முன்னுக்கு வைக்கணும். சரி, ஆமாம், சாக்லேட். ஓகே, உங்களோட பேர பிள்ளைகள்லாம் பார்க்குறாங்களே, இல்லாமல் கூட்ட பிள்ளைகளெல்லாம் பார்க்குறாங்க, மகனும் பார்க்குறார். சரிதானே? சரி, இப்போ சொல்லுங்கள், அந்த ஆஸ்திரேலியாவில இருந்து வரையில ஷுவர் உண்மையிலே வரையில
அப்போ ஜேர்மனாக இருக்கு.
ஜேர்மனில் இருக்கிறாங்க.
பேரனும் பேத்தி.
பேரனும் பேத்தியும். ஓகே, என்ன பேர்?
அவிசன் அனிஸ்தனும் மிதுவும்.
ஆ, மிதுவும். ஓகே, சரி, பார்க்கலாம். இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்குது, அதையும் பண்ணுங்க. ஒரு ஓப்பன் பண்ணுங்க. அதில் இங்கே இருக்கா சார்? சாரியை பார்த்தோன்னே அம்மாவுக்கு ஒரு பெரிய ஒரு சிரிப்பு ஒன்று வருது, பொன் சிரிப்பு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது.
விளங்கல?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. உங்களுக்கு ஒரு மச்சான கலர், இது அவங்க டிசைட் பண்ணினது. சரிதானே? சரி, இப்போ சொல்லுங்க, யாராக இருக்கும்? அவங்களும் இல்லை, ஜேர்மனும் காரரும் இல்லையா? ஜேர்மன்லேருந்து வந்தவங்களோட பேரன் பேத்தின்னு சொன்னீங்களே என்ன, அவங்களும் இல்லை. சரி, இப்போ சொல்லுங்க யாருன்னு. ஏன் இந்த இடத்திற்கு வந்து ரைட், உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குழு ஒன்று தாரன். இந்த கிஃப்டை தந்தவங்க இதில் நிற்கிறாங்க, கண்டுபிடிங்க பாபா. ஒரு ஆளை தான் சொல்லலாம். இந்த கிஃப்டை தந்தவங்க இந்த இடத்துல நிற்கிறாங்க. வடிவா கண்டுபிடிங்க இந்த கிஃப்டா. கேளுங்க யாருன்னு சொல்லி. நீங்கள் சரியா சொல்லணும், அவரா இவரா அவங்களா யாருன்னு சொல்லி. பேர பிள்ளைகள் இருக்கிறாங்க, மருமக்கள் இருக்கிறாங்க, மகனாக்கள் இருக்கிறாங்க. மகள் மேரம் இருக்கிறாங்களா?
எங்க?
இங்க?
ஓ.
ரைட். சரி, யாரோ ஒருத்தவங்க.
அப்போ மருமகளும் மோனுமாயிட்டாங்க.
மருமகளும் மகனும் யாரால்? சத்தி. சத்தி அப்படியா? சில நேரம் மருமகளாகவும் இருக்கலாம். ஏன்னா ஓடி ஒளிகிறாங்க, ஓடி ஒளிகிறாங்க. சரி, ஓகே, சில வேலைகள்லாம் இருக்கலாம். வேறு யார்? அவங்களோட சேர்த்து சரி இன்னொருத்தவங்க. சரி, பார்க்கலாம், நீங்கள் யாருன்னு சொல்லி சொல்லுங்க. இன்னொருத்தவங்களை சொல்லுங்க.
ஆ, இல்லையா? சரி, இந்த நாளில் வந்து சரி நீங்கள் கெஸ் பண்ணுங்க. சரியா? இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க இந்த இடத்துல, சரிதானே? இப்போ பேசாமல் ஒளிஞ்சு இருக்கிறாங்க, நீங்கள் கண்டுபிடிக்கலாம் யாருன்னு சொல்லி, சரிதானே? நான் திரும்பினேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இந்த கண்டுபிடிச்சிருவீங்க, சரிதானே? ஒளிஞ்சு இருக்கிறாங்க, எங்களை சொல்லிடுவாங்களோ கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு சொல்லி. சரி, எல்லாரும் சேர்ந்து எங்களோட அன்னமேரி அம்மாவுடைய பிறந்த நாளையொட்டி அவங்க ஒரு ஹாப்பி பர்த்டே சாங் உண்டு. ஓகேயா? எல்லாரும் சேர்ந்து படிங்க, கை தட்டுங்க. சரி, எல்லாரும் சேர்ந்து படிங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday அம்மா, happy birthday to you. கைதட்டி விடுங்க எல்லாரும். எங்கட அன்னமேரி அம்மா இன்றைய நாளில் வந்து எப்போவுமே சிரிச்சிட்டு கலகலன்னு சரி சிரிக்கிற கதைக்கிற அன்னமேரி அம்மா வந்து இன்றைக்கு அமைதியாக இருக்கிறா. யாரப்பா இந்த சர்ப்ரைஸை அனுப்பினவங்க, எவங்களை இந்த கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி ஒரு திகைப்பு. எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடுற அன்னமேரி அம்மா இந்த தருணத்தில் கண்டுபிடிக்கவில்லைன்னு சொல்லி எனக்கு மிக்க கவலையாக இருக்குது. இந்த தருணத்தில் இறைவனுடைய நல்லாசிகள் அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் அவங்களுடைய பேர பிள்ளைகள் பிள்ளைகள் குடும்பத்துக்கும் கிடைக்கணும் என்று சொல்லி இந்த தருணத்தில் நைல் சர்ப்ரைஸ் மூலமாக அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதுடன் இறைவனுடைய நல்லாசிகள் அவங்களுக்கு எப்போவுமே கிடைச்சிட்டு இருக்கணும்னு சொல்லி இந்த தருணத்தில் வேண்டி நிற்கிறேன். ஓகே தானே? சரி, இன்னொரு கவிதை ஒன்று தந்திருந்தாங்க. என்ன மாதிரி இப்போ சொல்லிவிடுவோமா? யாருன்னு சொல்றீங்க? இன்னொரு குழு ஒன்று தார். ஆஸ்திரேலியாவை சொல்லியிருந்தீங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து மகன் மருமகள் என்று சொல்லியிருந்தீங்க, ஜேர்மன்லேருந்து பிள்ளைகள் என்று சொல்லியிருந்தீங்க, பேரன் பேத்தி என்று சொல்லியிருந்தீங்க, இங்கே இருக்கிறவங்களோட மகன் சத்தி மருமகள் என்று சொல்லியிருந்தீங்க.
பேரு
ஓகே தானே? இன்னொருத்தங்களை நீங்கள் சொல்லலை, இந்த மூன்று பேரில் ஒருத்தங்கள்லாம் ஜாரா. நீங்கள் சொன்ன மூன்று பேரில் ஒருத்தங்கள்லாம் இதை செய்தது ஜாரா. மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்க கூடாது. சில நேரம் இவங்க சும்மாலாம் சொல்லுவாங்களா? நீங்க சரியா சொல்லிருங்க யார் இப்படி செய்திருப்பாங்கன்னு சொல்லி.
எனக்கு ஈசன்லான் புவனேஸ்வரன், ஆஸ்திரேலியா.
ஈசன் எங்க இருக்கிறார்? ஆஸ்திரேலியா. கோணேஸ்வரன். அவரெல்லாம் சந்தேகம். நான் சொல்றேன் அவர் இல்லையான்னு தவறான விடை. சரிதானே? சரி, உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கு, என்ன செய்வோம்? எல்லாரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுவோமா, இல்லை பாட்டு படிப்பீங்களா, என்ன மாதிரி? உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட். ஆடுவீங்க, ஓகே, ஆடுவீங்க, ரைட். சரி, சரி, உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட். சரி, அந்த கிஃப்டை காட்டுங்க யாருன்னு சொல்லி.
வச்சு கொடுங்க நீங்கள். அந்த கொடுக்க சொன்னது.
சத்யனை உடையுங்க.
<laughs>
அப்படி அப்படி சொப்பினி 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 உடையுங்க.
எந்த உள்ள நிற்கிறேன் ஈசன் என்ற பிள்ளை இங்கே நிற்கிறா உமாளாச்சி.
அப்ப இவர் சொல்லு. நான் சொன்னேன் ஆஸ்திரேலியாவில் இருக்க பாட்டு.
சுவர்ணாண்ட தாயும் தம்பியும் என்ற குட்டி இங்கே
அப்ப நீங்கள் ஆஸ்திரேலியா இல்லைன்னா சும்மா சொல்லிருக்கீங்க.
என்ற
அப்படி நீங்கள் பார்த்துட்டு அப்படி எல்லாருக்கும் காட்டுங்க.
என்ற குட்டி நிற்குது.
அவர் பேரு
ரைட், அப்படியே நிமித்தி காட்டுங்க, நிமித்துங்க, கொஞ்சம் நிமித்து.
அவர் என்னை அம்மாண்டு கூப்பிடுறீல்ல, தாயே என்றுவேர்.
ஆ ரைட், இப்போ சரி. ரைட்,
இப்போ கதைச்சவர் தாயே தாயே.
Right, okay. சரி, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கிஃப்டை தந்திருக்கிறாங்க உங்களோட பேரன். சரிதானே? உங்களோட பேரன் இந்த அம்மம்மா அப்பம்மாவுக்காக இந்த கிஃப்டை தந்திருக்கிறாங்க. சரி, உங்களோட பேரனுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
என் பேர் எனக்கு 100 வருஷம் என் பிள்ளை பல்லாண்டு வாழுவேன்.
சரி, நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், அப்படித்தானே? ஏன்னா நல்லா இருக்கணும்னு சொல்லி அப்பா அம்மாவினுடைய ஆசீர்வாதம் அவருக்கு எப்போயுமே கிடைச்சிட்டு இருக்கணும்னு சொல்லி புதுக்குடி இப்போ நைல்ஸ் சர்ப்ரைஸ் மூலமாக உங்களுக்கும் அவங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்படுத்துடன் அவங்களுடைய அம்மா அப்பாவும் நல்லா இருக்கணும், உடலோட ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல இறைவனிடம் பிரார்த்தித்து இன்னும் ஒரு 2 கிஃப்ட் ஒன்று இருக்கு.
பல கலையும் பெற்று
சரி, அதையும் கொடுங்க. சரி, இந்த கிஃப்டை யார் அனுப்பியிருப்பாங்க? அப்படி கொடுங்க. அது சும்மா இதில் வைப்போம்.
இது என் பேரன்.
சத்தியண்ணா, சத்தியண்ணா.
அவர்தான்.
என் பிள்ளை பேரன்
ரைட், இன்னொரு கிஃப்ட் உண்டு.
எப்படி இருக்கிறது? அவங்க இங்கால போய் நான் அம்மாளாச்சி தாயே என்று சொல்லி கொடுக்க அவர் அதை சொல்றதே தாயே என்று என்ன தந்தது.
அவர்தான். அவர்தான். அவர் வண்ணத்துக்கு கொண்டு வடிவத்துக்கு கொண்டு
அவர் நடுக நான் கேட்கிறேன், அம்மா இந்த குட்டியை இப்படி சிரிக்குது என்ற குட்டி.
ஓகே, இன்றைய நாளில் மிக்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது அம்மா.
ஏன்னா என் பேரனை பார்த்தது வங்கண்ட மாதிரி கிடக்கு.
பெரிய ஒரு சந்தோஷம் என்ன? சரி, ஓகே, இன்னொரு கவிதை ஒன்று தந்திருந்தாங்க, அதையும் படிப்போம். ஓகே தானே? என்ன? என் செல்ல அப்பம்மாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என் செல்ல தேவதைக்கு இன்று பிறந்த நாளாம். அப்பம்மா, உங்கள் காதோரம் சென்று மெல்ல சொல்ல வேண்டும் வாழ்த்து ஒன்றை. மணக்கும் மல்லிகையாய் உங்கள் புன்னகை மலரட்டும். என் இதய தேவதை அப்பம்மாவே, உங்களுக்கு எனது சின்ன வாழ்த்துக்கள். என் செல்ல அப்பம்மாவே, பிறந்த நாள் உனக்கு வாழ்த்த வார்த்தைகள் இல்லை எனக்கு. பரிசுகள் உண்டு உனக்கு ஆயிரம் முத்தங்களும் என் இதயங்கனிந்த அன்பையும் என் பரிசாக தருகிறேன் அப்பம்மா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்பம்மா என்று சொல்லி ஒரு குட்டி கவிதையை ஒன்று தந்திருக்கிறாங்க உங்களோட பேரன் தங்களுடைய அப்பா அம்மா மூலமாக. ஓகே தானே? சந்தோஷம் தானே?
ஓ
நல்ல சந்தோஷம், நிறைய சந்தோஷம். எவ்வளோ சந்தோஷம் உலக அளவில் இப்படியெல்லாம் சர்ப்ரைஸ் செய்வாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
உலகம் அழகு சொல்றேன். நான் பிள்ளை செய்யும், ஆனால் இப்படி செய்வாருன்னு நான் நினைக்கல.
எதிர்பார்க்கல.
என் பிள்ளைய என்னட்ட தந்துட்டேன்.
சரி, okay, thank you so much, good luck. ஒருக்கா கேக் ஒருக்கா கட் பண்ணுவோம்.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் உன் சே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது. நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாளம். நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாளம். வாழும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம். நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் உன் சே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
உன்னையும் என்னையும் படைச்சதிங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதானா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சது யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும்
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா? காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா? இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனது அன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா? காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா? இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது.